ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன சூப்பராக பார்க்க போகிறோம் தெரியுங்களா? சூப்பராக ஒரு காலி இது ஒரு கோஸ் பகோடா பண்ண போகிறோங்க. அதை வந்து இதை பாருங்க, உங்க முன்னாடி எவ்வளோ சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதை நீங்கள் பண்ணி குழந்தைங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களுக்கு அப்படி நீங்கள் கொடுத்து நீங்களும் சாப்பிட்லாம். பெரியவங்க வீட்டில் இருந்தாலும் அவங்களுக்கும் கொடுக்கலாம். நல்லா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு கப் காஃபியோட இது ஒரு ஈவினிங் ஈவினிங் ஸ்நாக் மாதிரி குழந்தைங்களுக்கும் நீங்களும் சாப்பிட்லாம். இது எப்படி செய்யலாம், எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ஆ ப்ரைஸ் விளாடுங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்துங்க நம்ம ஒரு ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக்ஸு செய்யலாங்க. என்னென்னா கோஸில் இதை பகோடா செய்யலாங்க. இதை பகோடா வந்து இது குழந்தைங்க வந்து ஸ்கூலை விட்டு வர வரவங்களுக்கு உடனே நம்ம இன்ஸ்டண்ட்டாக உடனே ஒரு ப ஒரு கால் ஹவரில் ஒரு பத்து நிமிஷத்தில் பொரிச்சு கொடுத்துடலாங்க. எல்லாமே ஈஸி தாங்க. இதில் ஒன்றும் நம்ம வந்து ரொம்ப கஷ்டமான வேலையே இதில் இல்லைங்க. கோஸை மட்டும் இதை பாருங்க, இப்படி பொல பொல பொலன்னு மட்டும் அரிஞ்சு வச்சுட்டா மட்டும் போதுங்க. மற்றதெல்லாம் தேவையான பொருளை மட்டும் போட்டுட்டு டக்கு டக்குன்னு சீக்கிரமாக பண்ணிடலாங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். கோஸை வந்து நம்ம இதை பாருங்க, இப்படி உதிரி உதிரியாக அரிஞ்சு வச்சுருக்கேங்க. இதை பாருங்க, இதை பாருங்க. ஆனால் தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா இதை பாருங்க, இப்படி நல்லா உதிரி உதிரியாக அரிஞ்சு வச்சுக்கணும். இதில் வந்து நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் வந்து மிளகாத்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை போட்டு அப்படியே வந்து நம்ம வந்து மேஷ் பண்ணிக்கணுங்க. நல்லா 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 நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா உப்பு கிப்பு காரம் அந்த இஞ்சி பூண்டு எல்லாமே இதில் வந்து நம்ம இப்போ கலந்துக்கலாங்க. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களுக்கு உடனே வந்து நம்ம என்னடா இது நம்ம கடையில் வாங்குகிற பொருளெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா உடம்புக்கு தாங்க கெடுதல். அதனால் நம்ம வீட்டிலையே ஒரு ஸ்நாக்ஸு உடனே ஒரு கோஸை அரிஞ்சு வச்சோமா, நீங்கள் அரிஞ்சு வச்சுட்டு கூட நீங்கள் ஸ்கூலுக்கு போய் குழந்தைங்களை கூட்டு வரதுக்குள்ளே டக்கு டக்குன்னு அந்த பிள்ளைங்க உட்காந்துட்டு இருக்கிறதுக்குள்ளே நீங்கள் போட்டு பொரிச்சு கொடுத்துடலாம். ஒரு டீ காஃபி கொடுக்குற கொடுத்துட்டு இதையும் சே சைடு டிஷ்ஷே கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. நீங்களும் சாப்பிடலாம். ஓகேங்களா? அதனால தான் இப்போ நம்ம கலந்தாச்சுங்க. இதில் அப்புறங்க நம்ம கடலை மாவு போட்டுக்கலாம். ஓகேங்களா? மெஷர்மெண்ட்டு படி பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். ஓகேங்களா? இதை அப்படியே போட்டுக்கலாம். பச்சரிசி மாவு ஒரு கால் கப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கால் கப்பு. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஒரு சொட்டு கூட இதில் ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? தண்ணி ஊற்றாம தான் நம்ம வந்து பிசையணும். தண்ணி ஊற்றினா எண்ணெய் பிடிக்கும், எண்ணெய் பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு தான் கஷ்டம். ஓகேங்களா? அதனால் நம்ம தண்ணி இல்லாமல் இதுலேயே வந்து, ஏன்னா வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் கோஸு வந்து தண்ணி விடும். ஓகேங்களா? அதனால் வந்து தண்ணி விட தேவையில்ல. இப்போ நான் பிசைஞ்சிட்ட பிறகு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு உங்களுக்கு வந்து மாவு இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம பொரிக்கும் போது அது கரெக்டாக அந்த அந்த தன்மை வந்துடும். கரெக்டாக இதில் எல்லாத்துலேயும் பிடிச்சிருக்கும். ஆனால் வந்து பார்க்குறதுக்கு நம்ம மாவே இல்லையேன்னு தான் நினைக்கிற மாதிரி தான் தெரியும், மாவே இதில் இல்லையேன்னு. ஆனால் வந்து நம்ம பிசையும் இது போடும்போது அது கரெக்டாக கிறிஸ்பியாக கரெக்டாக அதில் ஒட்டிக்கும். மாவு கரெக்டாக இருக்கும். அதில் நான் சொன்ன அளவுப்படியே போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து நம்ம கோஸுக்கு தகுந்தபடி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது வந்து கோஸு வந்து இரநூத்தம்பது கிராம் தான், கால் கிலோ தான். அரை கிலோயாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இது வந்து நீங்கள் கடலை மாவு வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அரை கிலோயாக இருந்துச்சுன்னா. இது கால் கிலோ தான், அதனால் நான் நூறு நூற்றி ஐம்பது தான் போட்டேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு கா இது ஒரு கால் கப்பு பச்சரிசி மாவும் கால் கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கடலை மாவு அதிகமாக போட்டோன்னா இது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதை பாருங்கள், இது எல் எல்லாத்தையும் நான் பிசைஞ்சிட்டேன். இதை பாருங்கள், நல்லா இதை பாருங்கள், இது நல்லா பிடிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள், பிடிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து எண்ணெயை காய வச்சு அப்படியே உதிரி உதிரியாக நம்ம போட்டு எடுக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், கோஸ் பகோடா போடுறதுக்காக இப்போ பேனில் ஆயிலை ஊற்றி வச்சுட்டோம். எண்ணெய் இதை பாருங்கள், லைட்டாக இதை பாருங்க காஞ்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும், நம்ம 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 கோஸு அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே உதிரி உதிரியாக போடுங்க. ரொம்ப அப்படியே, அதாவது ரொம்ப இது பண்ண போகக்கூடாது, உதிரி உதிரியாக போடு போடுங்க. ரொம்ப பெருசு பெருசாக போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? உதிரி உதிரியாக போடுங்க. அப்போ தான் வந்து நமக்கு இது போல போலன்னு வரும். நமக்கு நமக்கு சாப்பிடும் போது நல்லா கொஞ்சம் தடியாக இல்லாத தனித்தனியாக இருக்கிறவங்க நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். கொஞ்சம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கேயே வைக்கிறீங்கன்னு வச்சுங்க, இங்கேயே கரண்ட் மேலே வரக்கூடாது.
ம் ஓகேங்க. இதை இப்போ பாருங்கள், நல்லா முறிவிடுச்சு.
நம்ம மேலே சுவிட்சு போட்டு நீ பாட்டு ஆன் பண்ணுற மாதிரி ஆன் பண்ணுறீங்கன்னா கரண்ட் கட் ஆகிடும்.
நம்ம வந்து ஜ இந்த கரண்டியில் எடுத்துகிட்டு நம்ம இதில் வச்சோன்னா இருக்கிற எண்ணெயெல்லாம் இதில் வடிஞ்சிடும். ஓகேங்களா? அதனால தான் நான் இதில் எடுக்கிறேன்.
அவ சொல்றா, அம்மா அதுதான் பயப்படுறாங்க.
இப்படியே நீங்கள் எடுத்து இதை போட்டுருங்க. நல்லா இதை பாருங்க, நல்லா முறிவிடுச்சு பாருங்கள்.
நான் பார்க்குறேன்னு அவ சொல்கிறா. இது நான் கரெக்டாக நான் சொல்கிறேன், இவ்வளோ ஆகுது மேலேருந்து இங்கே இறங்கி ஆஃப் பண்ணுறது இது பண்ணுறது.
கோஸ் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது அடுத்த ட்ரிப்பு போட்டுக்கலாம்.
நீங்கள் காலைல ஒரு வாட்டி.
இப்போ பாருங்க, நல்லா நல்லா முருவி நல்லா வந்து பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த நேரத்தில் இதை போட்டு அதை போட்டதை எடுத்துடலாம். அதாவது இது இதில் நம்ம நம்ம போட்டு போட்டு நம்ம ஜல்லிக்கரண்டியில் எடுத்து எடுத்து நம்ம போட்டோம்னா இதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் அப்படியே வடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால தான் நம்ம இப்படி இப்படி எடுத்து நம்ம எடுக்கிறத விட இப்படி போட்டோன்னா எல்லா எண்ணெயும் இதில் வடிஞ்சிரும் நமக்கு. அப்போ எண்ணெயும் நமக்கு சேவ் ஆகும். இதை பாருங்க, எல்லாம் நான் எடுத்து போட போட அது கீழே எல்லா எண்ணெயும் வடியுது. அப்படியே இருக்கிறது எல்லாத்தையும் போட்டு நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பாருங்க, இதே மாதிரி தான் இப்படியே நம்ம இதில் போட்டு எடுத்தோம்னா அது எல்லாமே இதை பாருங்க வடியுது, கீழே வடியுது அப்படியே. ஓகேங்க, இப்போ நம்ம முடிஞ்சிச்சு கோஸ் பகோடா. அதை இப்போ செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம், அவ்வளோதாங்க. இப்போ இதை இதை வந்து சூப்பராக வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வேலை இது ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு அப்படியே உடனே நம்ம செஞ்சு உடனே அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிடலாம், உங்கள் வீட்டில் இருக்கவங்க சாப்பிடலாம். இந்த பாருங்க எவ்வளோ நல்லா இது கிறிஸ்பியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் இதையும் நீங்களே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? அப்படிங்களா? நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் இதை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.